சின்னம் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். நேசிக்கின்ற உங்களுடைய அன்பு மகன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். இந்த மண்ணினுடைய சிக்கலை, மக்களுடைய தேவையை சட்டமன்றத்தில் தைரியமாக ஓங்கி குரல் கொடுத்து சட்டம் இயற்றி அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய உங்களுடைய மகனைத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். ஒரே ஒரு முறை உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மக்களின் வழிதாங்கி நிற்கும் ஒளி வாங்கி மைக் சின்னத்திற்கு தந்து நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும் என்று பேரன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பேரன்புக்குரிய பாசத்துக்குரிய சொந்தங்களே, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு கொடுத்து நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். விவசாயம் காக்க மைக் சின்னம். நிலவனம், நீர்வளம், மண்வளம், மலைவளம், காற்றுவளம், கனிமவளம் காத்திட மைக் சின்னத்திற்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பினை தந்து நீங்கள் வெல்ல வையுங்கள். உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்களை இந்த களத்திலே வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்ற உங்களுடைய பேரன்பு மிக்க மூத்த மகன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ உங்களை காண வந்துவிட்டார். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. மனிதர்களுக்கான அரசியல் மட்டுமல்ல, உயிர்மை நேய அரசியலை முன்னெடுக்கின்ற மண்ணையும் மக்களையும் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற உங்களுடைய மூத்த மகன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ உங்களை காண வந்துவிட்டார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு கொடுத்து நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும் என்று சீமான் அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை, தற்போது அது தேவை என்று நிற்கின்ற இந்த மண்ணினுடைய மகள் மருத்துவர் அபிநயா அவர்களை வேட்பாளராக அறிவித்து சட்டமன்றத்திலே ஓங்கி குரல் கொடுப்பதற்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்றார். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். விவசாயிகளுடைய சின்னம் மைக் சின்னம். உழைக்கின்ற மக்களின் சின்னம் மைக் சின்னம். பாட்டாளி மக்களுடைய சின்னம் மைக் சின்னம். உங்களை பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற உங்களுடைய மூத்த மகன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார், உங்களை காண வருகின்றார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகள் விலை மதிப்பற்றது. அற்பத்தனமான காசுகளுக்காக விட்டுவிடாதீர்கள் அன்பு சொந்தங்களை என்று கேட்டு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை ஒளி வாங்கி மைக் சின்னத்திற்கு தாருங்கள் என்று கேட்டு உங்களுடைய மூத்த மகன் இந்த மண்ணையும் மண் மக்களையும் நேசிக்கின்ற பேரன்பு கொண்ட உங்களுடைய அன்பு மகன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. ஒரு லட்சிய உறுதியேற்று அந்த செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த களத்தை அறிவிக்கிறார். என்னுடைய நம்பிக்கையை தோற்காதவரை உன்னை ஒருவராலும் தோற்கடிக்க முடியாது என்கிறார். மண்ணையும் மக்களையும் நம்பி யாராலும் ஒருவராலும் எப்போதும் இல்லை என்று சின்னம் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை அற்பத்தனமான காசுகளுக்காக விட்டு விடாதீர்கள் அன்பு சொந்தங்களை என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், இந்த மண்ணையும் மக்களையும் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற உங்களுடைய அன்பு மகன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். இந்த மண்ணினுடைய சிக்கலை, மக்களுடைய தேவையை சட்டமன்றத்தில் தைரியமாக ஓங்கி குரல் கொடுத்து சட்டம் இயற்றி அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய உங்களுடைய மகளைத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். ஒரே ஒரு முறை உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மக்களின் வழிதாங்கி நிற்கும் ஒளி வாங்கி மைக் சின்னத்திற்கு தந்து நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும் என்று பேரன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பேரன்புக்குரிய பாசத்துக்குரிய சொந்தங்களே, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு கொடுத்து நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். விவசாயம் காக்க மைக் சின்னம். நிலவளம், நீர்வளம், மண்வளம், மலைவளம், காற்றுவளம், கனிமவளம் காத்திட மைக் சின்னத்திற்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பினை தந்து நீங்கள் வெல்ல வையுங்கள். உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்களை இந்த களத்திலே வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்ற உங்களுடைய பேரன்பு மிக்க மூத்த மகன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ உங்களை காண வந்துவிட்டார்.
அரசியல் அரசியல் மட்டுமல்ல, உரிமைகளை அரசியலை முன்னிறுத்தி மண்ணையும் மக்களையும் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற.
உங்களுடைய மகளைத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக களத்திலே நிறுத்தியிருக்கின்றார். ஒரே ஒரு முறை உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மக்களின் வழிதாங்கி விட்டுவிடாதீர்கள் அன்பு சொந்தங்களை என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், இந்த மண்ணையும் மக்களையும் பேரன்பு கொண்டு